வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்த மெகா கூட்டணி வெற்றி வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் இபிஎஸ்ஐ தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் பொழுது அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியை உறுதி செய்த வாசன் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசித்துள்ளாராம். பின்னர் அவர் அளித்த பேட்டியில் என்டிஏ கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் வரவிருப்பதாகவும் 2026இல் பீகாரில் வென்றதை விட அதிக இடங்களில் என்டிஏ வெற்றி பெறும் எனவும் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளாராம். மேலும் இதன் காரணமாக தற்பொழுது பீகார் தேர்தலை மையமாக வைத்து தமிழகத்தின் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது என்றே கூறப்படுகிறது. இதனால் விஜய் அவர்கள் மீண்டும் கூட்டணியை இந்த சம்பவத்திற்கு பிறகு கூட்டணி பேச்சை ஆரம்பிப்பார். அந்த கூட்டணி பேச்சுக்கள் என்பது தற்பொழுது அதிமுக தவெகவுடனான கூட்டணி என்பதுதான் இருக்கும் என்று தற்பொழுது அதிமுகவினர்களும் திமுகவினர்களும் மற்றும் தவெகவினர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது முடிவை என்னவாக எடுத்திருக்கிறார் விஜய் அவர்கள்? பெருமிதத்தில் யாருக்கு என்ன பதவி வகிப்பது, தம்முடைய தலைமை கரெக்டாக இருக்கிறதா, இல்லை அதையிலே ஏதாவது மாற்றமா, அடிப்படை மாற்றம் செய்யலாமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அடியிலே மாற்றம் செய்யலாமா அப்படின்றத ஒரு குழப்பத்துடன் விஜய் அவர்கள் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் நம்முடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய தவெகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் கூட்டணி இணைய போகிறது இணைய போகிறது என்ற பேச்சுக்கள் தான் வந்து இருந்துகிட்ருக்கு. இது ஒரு சூழ்நிலையில் அப்படி நடந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை என்பது இழக்காமல் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா இரு கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பலத்தை காமித்து நிரூபிப்பார்கள் என்றே சொல்லலாம். ஸோ அதற்கான காலமும் சூழலும் அமைந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத வந்து அனைவர் மத்தியிலும் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த கூட்டணி என்பது உறுதி செய்தால் வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சய வெற்றி என்பது இருக்கும் அப்படின்றது அரசியல் கருத்தாளர்களும் நோக்கர்களிலும் ஒரு கருத்துக்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது வீடியோக்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட சோசியல் மீடியாவில் தவெகவுக்கு பெரும் விதத்தில் ஆதரவும் படைபலமும் இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் அதிமுகவாக இருக்கட்டும் தவெகவாக இருக்கட்டும் பெரும் விதத்தில் கூட்டணியை அமைத்தால் மட்டுமே அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுல உறுதியுடன் இருக்கிறார்கள். பொறுத்தது பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.